அப்ப தனம், குடும்பம், இவங்க கொடுத்த வாக்குறுதி இதுகளை காப்பாத்துறதுக்கு பத்துல குரு இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு.
ம் ம்
அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை நவீன யுக்திகளையும் பயன்படுத்தி ஒரு நோயிலே இருந்து தீர்வு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு.
இருக்கு. சரி
எல்லாத்துக்கும் இதுவரை தீர்வு இருந்தாலும் சரியான இடத்திற்கு போகாம இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பு. மீனாட்சி அம்மனை கும்பிட கும்பிட கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்வியல் மாற்றங்கள் அடிக்கடி இந்த வருஷங்கள்ல நடக்கும். யார் கன்னிராசியில பிறந்தாங்களோ ரொம்ப ஒரு உண்மையா ஒரு ட்ரஸ்ட் வச்சிருந்தேங்க, அது வந்து ரொம்ப ஃபேக் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அந்த ராகு ஏற்படுத்தியிருப்பார்.
சரி சார் வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோட்ல வந்து கன்னி ராசினியர்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க. இந்த நான்கு கிரகங்களும் என்ன பண்ண போறாங்க இந்த பயிற்சிக்கு அப்புறமா?
அருமை. அதாவது இப்ப கிரகங்களுடைய பெயர்ச்சிக்கு முன்னாடி ஒரு பலன் எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்
அப்ப குரு பகவானுடைய பெயர்ச்சி, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு திருக்கணிதத்தின்படி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரிசையான பெயர்ச்சிகள்.
ம் சரி.
ஒன்று வந்து சனி பகவானுடைய பெயர்ச்சி, அவருடைய மாற்றம் என்பது நமக்கு பெரிய எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடிய ஒன்று.
ம் ம்
அதுக்கு அடுத்த அப்படியே இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி. ஒரு பக்கம் துன்பம் விலகுதுன்னு நினைக்கும் போது இன்னொன்று நல்லது நடக்கிறதுக்கு குரு என்ன கொடுப்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அதற்கு அடுத்த நிலையில ராகு கேது பெயர்ச்சி. குரு பகவான் வந்து மே பதினாலுல பெயர்ச்சி ஆகுறாருன்னா அடுத்து மே பதினெட்டுல ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி.
ம்
சனி விலகி தடைகளை விடுறாரு, குரு வந்து நல்லதை கொடுக்க போறாரு. இந்த நல்லதை பெறுவதற்கு ராகு கேது ஏதாவது பிரச்சனை பண்ணுமா அப்படின்ற ஒரு மனநிலை வந்து எல்லாருக்கும் இருந்தது. அதுல கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த நான்கு கிரகங்களுடைய இருப்பிடம், ஸ்தான பலம், இவங்க எங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ராசிக்கு இதுவரை ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் ராசிக்கு ஏழுல மீனத்துல அமர்ந்திருக்கிறார்.
ம் ம்
ஒரு ரெண்டரை வருஷம் சனி பகவானுடைய அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து சனி பகவான் அவருடைய பார்வை பலத்தால இவர்களுக்கு நன்மை தீமை இது ரெண்டையும் கலந்து செய்வார்.
ம்
குரு பகவானுடைய அமைப்பை பொறுத்தவரைக்கும் இதுவரை ராசிக்கு ஒன்பதுல இருந்தது. ரொம்ப சிறப்பாக கன்னிராசிக்காரர்கள் சொல்லிக்கிட்ட ஒரு காலம்.
ம் ம்
ராசிக்கு ஒன்பதுல குரு இருந்து ராசியை பார்ப்பதனால ஒரு மன தைரியத்தோட இருந்தாங்க. உத்தியோகம், வேலை எல்லாத்துலேயும் ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்த ஒரு தருணம்.
சரி.
ஒரு வேலையில இருக்கிறவங்க அடுத்த வேலைக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, திருமண வயதில் இருப்பவர்கள் திருமணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அல்லது நான் ஏற்கனவே வேலையில இருக்கேன் சுயமா தொழில் செய்யலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோசனை, வயதானவர்கள் ஒரு நோயிலிருந்து தீர்வு கிடைக்குமா அப்படின்ற அமைப்பு, மாணவர்கள் படிக்கிற காலங்களில் இடமாற்றம் பண்ணி போய் படிக்கலாமா, வெளிநாடு போகலாமா அப்படின்ற அந்த மனநிலையெல்லாம் அந்த ராசிக்கு ஒன்பதுல குரு இருக்கும்போது ஒரு யோசனையா இருந்திருக்கும்.
ம் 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 சரி.
சட்டுன்னு குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ உடனே பத்துல குரு வரும்போது பதவிகள் பறி போயிடும், பிரச்சனைகள் உண்டாகும், அந்த தடைகள் எல்லாம் வருமா அப்படின்னு கேட்கும்போது அங்கே ஒரு ஆறுதலா என்ன சொல்றாங்க, ராசிக்கு பத்திலே குரு இருந்தாலும் அவருடைய பார்வை பலத்தால நல்ல இடங்கள் எல்லாம் பார்க்கிறாரு.
ம் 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 ம்
அப்ப கன்னி ராசிக்கு தனஸ்தானத்தை குரு பார்த்துறாரு.
ம் ம்
ஒரு ஜாதகருக்கு வந்து எது சிறப்பாக இருக்கோ இல்லையோ, குடும்பம் தனம் இது ரெண்டுலேயும் காசு இருக்குதுன்னு சொன்னால் ஒரு ஃபேமிலிக்குள்ளே என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு நினைச்சதை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து அந்த காசுங்கிற ஜீவனம் ஸ்தானத்தை வலிமைப்படுத்தக்கூடிய அந்த குடும்ப ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அப்போ தனம் குடும்பம் இவங்க கொடுத்த வாக்குறுதி இதுகளை காப்பாற்றுறதுக்கு பத்துல குரு இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு.
ம். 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 ம்.
அடுத்து முக்கியமான இடம்னு சொல்றது நாலாம் இடம். அங்கேதான் வந்து ஒரு வீட்டை பற்றிய விஷயம்.
சரி.
என் வீடை புனரமைக்கலாமா, வீடு மாறலாமா, அல்லது ரொம்ப நாளாக இந்த வீட்டில் வந்து எனக்கு வந்ததுலேருந்தே சரியில்லை, ஒரு வாஸ்து குறைபாடாக இருக்குது, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடு கட்டி போகலாமா, அல்லது இடமாற்றங்கள் செய்யலாமா, அல்லது வீடு சார்ந்த புனரமைப்பு காரியங்களை எடுத்து செய்யலாமா, பழைய வீடை புதுப்பிக்கலாமா அப்படின்ற ஒரு மனநிலை எல்லாம் அவர்களுக்கு இருந்தது.
ம். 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 ஆமா. ம்.
அந்த நாலாம் இடத்தை குரு பார்க்கிறத ஒரு விசேஷம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்போ நாலாம் இடம் தான் வீடு, வாகனம், இந்த இடங்களை எல்லாம் குரு பார்க்கிறது ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குது.
ம்.
வாகனம்னு சொல்லும் போதே இந்த பழைய வண்டியை கொடுத்துட்டு மாத்துறது, வண்டிக்கு வந்துகிட்டு இருந்த செலவினங்கள், அடிக்கடி வாகன விபத்தால் சிக்கி கொண்டு இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு கான்ஃபிடன்ட் வரும், நம்ம பயணங்கள் பட்டு ஒரு விஷயத்தை துணிந்து செய்யலாம் அப்படின்ற எண்ணம் வரும்.
ம். ம்.
இடம் மாற்றங்களை நோக்கி அவங்களுக்கு ஒரு போன காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை அந்த ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்கிறத ஒரு சுபிட்சமாக கொடுத்துட்றாரு.
சரி.
இதை விட ஒரு பெரிய நன்மை என்னன்னா, இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு.
ம்.
அந்த நோய் ரெண்டு ரகமா இருந்தது.
ம்.
அதாவது எப்படின்னு சொன்னா மனதளவில் இருக்கக்கூடிய மனநோய் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஆமா, கன்னி ராசிக்காரர்கள் ராசி மேல போன ஒன்றரை வருட காலமா கேது பகவான் உட்கார்ந்துருந்தார். அது ஒரு குழப்பமான கிரகம்.
சரி.
எல்லாத்துலயுமே ஒரு அதாவது எல்லாமே நடந்த மாதிரி இருக்கும், ஆனா முழுமையடையாது.
ம்.
எல்லாமே கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனா கிடைக்காது. எல்லாமே கையை விட்டு போன மாதிரி இருக்கும், அது கெட்டது கூட போன மாதிரி இருக்கும், ஆனா போயிருக்காது.
போயிருக்காது.
நல்லது மட்டும் வேகமா இவங்க கையை விட்டு போன மாதிரி ஒரு மனநிலை கன்னிராசிக்கு ஏற்படும். தொழில் செய்யறவங்க பாத்தீங்கன்னா முதலீடுகளை போட்டுட்டு அந்த தொழிலை நம்ம காவ காத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த தொழில்னால லாபமும் கிடைக்காது, அந்த தொழிலை அடுத்த கட்ட நகர்த்தவும் முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி வேலைக்கு எதிர்பார்த்து இருக்கிறவங்க அந்த வேலை வந்து நல்லபடியா இருந்துட்டு அந்த வேலையில ஒரு பதவி உயர்வு, ப்ரொமோஷன் கிடைக்கணுங்கிற நேரத்துல அது எதிரிக்கு சாதகமாக முடிஞ்சிருமோ.
ம். ம். ம்.
ஆனா இவங்களுக்கு சாதகமா முடிந்திருந்தாலும் கூட சில நேரங்களில் எதிரிகளால் தொந்தரவு, சூழ்ச்சி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ராசி மேல கேது இருக்கும்போது உட்காந்துருக்கும்.
ம். ம். சரி.
எல்லாத்துக்கும் மேல சந்திரன் அப்படின்றதான் ராசி. ராசி மேல சந்திரன் இருக்கிறதா, கன்னியில சந்திரன் இருக்கிறதா தான் கன்னி ராசின்னு சொல்றோம்.
ம்.
அந்த சந்திரனோட கேது பகவான் உட்காரும்போது மனக்குழப்பங்கள், தூக்கமின்மை, பசியின்மை, தோல் சம்பந்தப்பட்ட சரும வியாதிகள் இதுக்கெல்லாம் ஆட்பட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ராசியை விட்டு கேது விலகிறதே நன்மை தானே.
ம். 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 ம்.
அப்ப ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு கேது போறார்.
கண்டிப்பா.
இப்ப பன்னெண்டாம் இடத்துல கேது போகும்போது அங்கேயும் தூக்கத்தை கெடுத்துரும்ல, பன்னிரெண்டாம் இடங்கிறது அலைச்சலை கொடுக்கும்ல அப்படின்னு சொன்னா அந்த கேது ஒரு ஞான மார்க்கத்துல உங்களை ஈடுபட வைப்பார்.
ம். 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 கண்டிப்பா.
கோவில் காரியங்கள், நீண்ட நாள் தடைப்பட்ட தெய்வீக விஷயங்கள், தெய்வ வழிபாடு, காரிய சித்தி, இஷ்ட சித்தி, தெய்வ வழிபாட்டின் மூலமா பெறக்கூடிய அனுகூல சக்திகள், உங்க மந்திர பிரயோகங்கள், நீங்க சொல்லக்கூடிய மந்திரத்திற்கு வருட கணக்குல நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எந்த பலனுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது அது ரீதியான சித்திகள் பெறது, இதெல்லாமே பனிரெண்டுல கேது இருக்கும்போது ஒருத்தருக்கு ஞானம் கைகூடும்.
ம். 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 ம்.
ஞானத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் பன்னெண்டுல கேது அமர்றதுனால அவருடைய நட்சத்திரம் மக நட்சத்திரமும் அங்கே இருக்கு.
ம்.
தன்னுடைய சொந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல கேது பகவான் போகும்போது இது அவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியவே தேடி கொடுக்கும்.
அதே போல அடுத்த நிலையா இந்த குரு பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்தை பார்த்து அந்த இடத்துல ஏற்கனவே ராகு இப்ப வந்து பெயர்ச்சியாகி உட்கார்ந்துருக்கிறார். மே பதினெட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினெட்டுக்கு பிறகு கன்னியிலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார்.
ம் ம்
ஆறாம் இடங்கிறது ஒரு ஒரு வலிமையான இடம் ராகு பகவானுக்கு.
சரி.
மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டுகளிலே சர்ப்ப கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப பலம்னு அந்த ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுது.
ம் ம்
அதுல அந்த கன்னியில ஆறு அம ஆறுல ராகு அமர்ந்து குருவினுடைய ஒன்பதாவது பார்வை ராகுக்கு கிடைக்கிறதுனால அது அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் கரெக்ட். ஓ.
ஒரு நேரத்துல கன்னி ராசிக்கு ஒரு கேந்திரத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு ஏழுக்குடைய ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் மற்றொரு கேந்திரம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல பலமாக கூடாது அப்படின்னு சொன்னாலும் கூட சில நேரங்களிலே அந்த குரு பகவானும் உங்களுக்கு ரொம்ப நல்லதை செய்யணுங்கிற ஒரு சூழ்நிலை வர்றதுனால அந்த குரு பகவானுடைய பார்வை பலன் வந்து அந்த ராகுக்கு விழுகிறதுனால இந்த அஷ்டலட்சுமி திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனலாபம், கடன் குறையிறது, கடன் குறைவதற்கான வழிவகைகள் உங்களுக்கு கிடைக்கிறது.
ம் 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 ம்
நீங்க கடன் பட்டுட்டு ஒருத்தருக்கு பதில் சொல்லிக்கிட்டதுனால் வந்திருக்கக்கூடிய அவமானங்கள் உங்களுக்கு குறையிறது, வட்டிக்கு மேல் வட்டி கட்டின பிரச்சனைகள் குறையிறது, நோய் நிவர்த்தி ஏற்படாம ஒரு மருத்துவமனை அடுத்து அடுத்து அடுத்தடுத்துன்னு போய் வைத்திய செலவுகள் யார் என்னெல்லாம் சொன்னாங்களோ அத்தனை மருந்து மாத்திரையும் எடுத்துக்கிட்டு நோயிலிருந்து ஒரு தீர்வே கிடைக்காம இருக்கும் பொழுது ஒரு நல்ல வைத்தியங்கள் கிடைக்கிறது.
ம் ம் ம்
ஆறுல ராகு இருந்தாலும் பொதுவாக வந்து வைத்திய நிபுணர்களுக்கெல்லாம் ராகு கேதுவினுடைய ஆளுமை அதிகமா இருக்கும். இந்த சர்ஜரி பண்றவங்களுக்கெல்லாம் ராகு கேதுவினுடைய அந்த நுட்பம் அதிகமா இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்கேனு டெக்னாலஜி எல்லாமே ராகுகிட்ட தான் இருக்கு. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை நவீன யுக்திகளையும் பயன்படுத்தி ஒரு நோயிலே இருந்து தீர்வு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கும்போது குரு பாத்திரதுனால நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்ப்பார்.
ம் ம் இருக்கு. சரி,
எல்லாத்துக்கும் இதுவரையும் தீர்வு இருந்தாலும் சரியான இடத்திற்கு போகாம இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு போவதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்.
வாய்ப்புகள் இருக்கு.
அப்போ உங்களுக்கு ஆறிலே ராகு பகவான் இருந்தாலும் குரு பார்வை இருக்கு, பன்னெண்டிலே கேது இருந்தாலும் ஞானம் சித்தியாகும்.
ம்
ராசி மேல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு விலகுனதே ஒரு வெற்றியை தேடி கொடுக்கும் அப்படின்னு ஒரு பக்கம்.
சரி.
இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க இதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் உட்கார்ந்துருக்கிறார்.
இப்போ ஏழுல சனி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஏழாம் இடம்ங்கிறது திருமணத்திற்கான ஸ்தானம். ஏற்கனவே திருமணத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, இல்ல திருமணமே ஆகாதவங்க இந்த காலகட்டத்துல என்ன மாதிரியான அவங்க ஒரு முடிவுகளை எடுக்கலாம்?
நிச்சயமா ஏற்கனவே பிரச்சனை இருக்கு அப்படின்னு எடுக்கும்போது நான் இதை எப்படி எடுத்துக்கிறேன்னா, ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் நடந்துச்சுங்க, அல்லது அதுக்கு முன்னவே நடந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல பார்க்கும்போது அந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ராகு பகவான் அந்த இடத்துல இருந்தார்.
ம் ம் ம்
ஏழிலே ராகு இருந்தார். ராசி மேல உங்களுக்கு கேது உட்கார்ந்து அது வந்து ஒரு என்ன சொல்றாங்க, சர்பதோஷம், ராகு கேது அப்படின்னு ஒண்ணு இல்லை. அந்த சர்பதோஷம்ங்கிறது நிறைய நிலைகள் இருக்கு ஜோதிடத்துல கண்டுபிடிக்கிறது. சும்மா பத்தொன்பது ரூபா சர்பதோஷம் சொல்லிட முடியாது. இருந்தாலும் ஏழாம் இடத்துல ராகுவோட ஆதிக்கம் இருக்கும்போது நல்லவங்கன்னு நினைச்சு கல்யாணம் பண்ணேன், அது ஆனால் அது அப்படியே எனக்கு எதிராக திரும்பிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேருக்குமே, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யார் கன்னிராசியில பிறந்தாங்களோ ரொம்ப ஒரு உண்மையா ஒரு ட்ரஸ்ட் வச்சிருந்தேங்க, அது வந்து ரொம்ப ஃபேக் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அந்த ராகு ஏற்படுத்தியிருப்பார்.
சரி. ம் ம் சரி.
அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ராகு ஆறுக்கு வந்துட்டார். சரி, பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அப்படின்றது ரெண்டு தீர்வா வச்சுக்கலாம்.
ம் சரி.
ஒன்று, நான் திருமணத்தை இந்த வாழ்க்கையை சரி பண்ணி வாழணும்.
ம்
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இதை நான் வந்து விவாகரத்து அந்த எல்லை வரையும் போய் என்னுடைய எதிர்காலத்தை பற்றி நான் சிந்திக்கணும்.
ம் ம் சரி.
இதற்கு தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டால் அப்போ இதுதான் நாம் என்ன சொல்கிறோம், ஏழுல சனி உட்கார்றாரு.
ஆ
அது ஒரு விதத்தில் ரெண்டு பருவமாக நான் எடுத்துக்கிருவேன். பொதுவாக ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி கேந்திரம்னு சொல்லக்கூடிய ஏழுல அமர்றது நல்லதுதான்.
ம்
ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து ஏழுல கேந்திரம் பெறது அவ்வளோ சிறப்பு இல்லை.
சரி.
அப்போ வழக்குகள், வம்பு பிரச்சனைகளை சனி கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த சனி பகவான் வந்து ராசியமும் பார்த்துறார். உங்க ராசிக்கு யோகநாதன் ராசியை பார்க்கிறது ஒரு பலம்னு நம்ம சொன்னாலும், ஆறுக்கு அதிபதியாகி கேந்திரம் பெற்று ராசியை பார்க்கிறத எதிரிகளுடைய சூழ்ச்சி, நீங்க திட்டமிட்ட காரியங்கள்ல சறுக்கல்கள் ஏற்படும்.
ம் ம்
அதனால திருமண வயதில் பிரச்சனையாக இருப்பவர்கள் முடிவெடுப்பதற்கு கொஞ்சம் கவனமா உங்க சைடு இருக்கக்கூடிய சாட்சிகளையும் ஆதாரங்களையும் உங்க சைடு இருக்கக்கூடிய நம்பகத்தகுந்த விஷயங்களையும் நீங்க இப்பவே சரி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அந்த ப்ரூஃப் இல்லாம நீங்க வந்து எதிர்பாலினத்தவரை குற்றம் சாட்ட முடியாது.
சரி. முடியாது.
தப்பெல்லாம் உங்க மேல திரும்புற மாதிரி ஒரு சூழ்ச்சி வலை அந்த இடத்துல பின்னப்படும்.
சரி.
அதே மாதிரி புதிதாக திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பதுல குரு இருக்கும்போது திருமணம் கைகூடும்னு சொல்றோம்.
ம் ம் ம்
இப்ப ராசிக்கு பத்துல குரு உட்கார்ந்துருக்கிறார். அவர் பார்வை பலத்தால சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப சுகஸ்தானத்தை பார்க்கும்போது திருமணம், லௌகிக சுகங்களுக்கெல்லாம் அமைப்பு இருக்கு.
சரி சரி.
குடும்பத்தை பார்த்துறாரு, குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறதுக்கான பாக்கியங்கள் இருக்கு. ஆறாம் இடத்தை சனி பார்த்துறாரு, சூழ்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அப்ப உங்களுக்கு சில வழக்கு, வம்பு பிரச்சனைகள், தடைகள் வந்தாலும் கூட குரு பார்வை வந்து இதெல்லாம் கட்டுக்குள்ள உங்களுக்கு சரி பண்ணும். அப்ப நீங்க வந்து எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி தெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்தி அந்த கோவில்களை சொல்லுவாங்களா, உத்தரவு கேட்டுட்டு, சுவாமிகிட்ட உத்தரவு கேட்டுட்டு, இந்த வரன் எனக்கு சரியானது தானா, இந்த முடிவு நான் சரியானது தானான்னு ஒண்ணுக்கு மூணு தடவை உங்களுக்கு இஷ்ட தெய்வத்திட்டையோ குல தெய்வத்திட்டையோ விரும்பி கேட்டதுக்கப்புறம், அந்த குருவோட அனுமதி இருந்ததுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா பிரச்சனை இல்லாம இருப்பீங்க அப்படின்றது இதனுடைய அமைப்பு.
படுத்துக்கணும். ம் இருப்பேன். ம் சரி.
அடுத்து இன்னொரு ஒரு விஷயம் நம்ம எப்படி பார்க்குறோம்னா, தொழில்.
ம் ம்
இந்த நாற்பது வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு புதுசா ஒரு நேரம், அந்த நேரம் ஒரு ஆர்வத்தை தூண்டும்.
தூண்டுது. ஆ
எப்படின்னா ராசி மேல இருக்கக்கூடிய கேது விலகுன உடனே ஒரு மனசு வந்து அப்படியே தெளிவாகும்.
சரி.
அதே நேரத்துல ராசியை சனி பார்க்கும்போது நான் யாருக்கும் அடிமை இல்லையா, நான் சொந்தமா தொழில் செய்யணும், இதுவரை நான் வேலைக்கு இருந்தது எனக்கு போதும், நான் ஒரு சின்னதாக ஒரு தொழில் செய்யலாம்னு நினைக்கிறேன், அதுக்காக என்னுடைய ஒட்டுமொத்த திறனையும் அதுக்குள்ள நான் போடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் ஆர்வத்தோட, முதலீடு சின்னது தானே ஆனால் என் உழைப்பு பெருசல அப்படின்னு நினைச்சிட்டு முதலீடு கம்மியாக இருந்தாலும் தன்னுடைய உழைப்பை காட்டணும்னு நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த உழைப்பை எங்க காட்டுறதுன்னு தெரியாம இவங்க கொண்டு போய் காட்டி மேற்கொண்டு அந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்தை இவங்க ஒரு சுமையா ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தாராளமாக தொழில் தொடங்கலாம்.
ம் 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 தெரியாது. ம் ம்
தனஸ்தானத்தை குரு பார்க்கும்போது, ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது கடனில் இருந்து வெளியில வரலாம், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைச்சிக்கலாம்.
சரி.
ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் ரொம்ப கடினமா இருக்கணும். நீங்க எங்க பண்றீங்க, எங்க விதைக்கிறீங்க, எங்க அறுவடை பண்ண போறீங்கிற விஷயத்தை தெளிவாக கணித்து கொண்டு அதுக்கு எது சப்போர்ட் பண்ணும்னா சுய ஜாதகம் தான் சப்போர்ட் பண்ணும்.
ம் ம், ம். சப்போர்ட் பண்ணும்.
அப்போ இந்த ராசிக்கு கோச்சார கிரகங்களுடைய பொசிஷனை சொல்லிட்டோம்.
ம்.
ராசிக்கு ஆறுலேங்கிட்டு ராகு, ராசிக்கு பன்னெண்டுல கேது, ராசிக்கு பத்துல குரு, ராசிக்கு ஏழுல சனி, இது பொசிஷன். அடுத்து மற்ற கிரகங்கள்லாம் இருக்குல்ல, உங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், மாதக்கோள் சூரிய பகவான், நாள்கோள்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான், இவங்களுடைய நிலை உங்களுக்கு தற்சமயம் உங்கள் லக்னத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்தி. இதை கணக்கிட்டு தான் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சியில இறங்கணும்.
இப்போ திருமணத்தை பத்தி பேசும்போது சுய ஜாதகம் பேசுன்னு சொன்னீங்க. இது வந்து தசாபுத்தி, என்னதான் பெயர்ச்சிகள் ஆனாலும் தசாபுத்தியும் நம்ம பார்க்கணும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அதை கண்ணில ரொம்ப சிம்பிள். சித்திரை ஹஸ்தம் இதில் பிறந்திருப்பாங்க, உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க.
ம். ஆமா.
இதன் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் மத்தியம வயதில் மிஞ்சி போனால் ஹஸ்தத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு ராகு குரு திசை, உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு அப்படி அப்பட்ட ஒரு மத்தியம வயதுகளில் இருக்கக்கூடிய ஒரு தசை.
ம்.
இப்படி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் செவ்வாய் ராகு குரு இப்படிப்பட்ட திசைகள் நடக்கும்.
ம்.
அந்த ராகு குரு காம்பினேஷன் இவங்களுக்குள்ள வரும். அந்த ராகு குரு எங்கே இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டா ரொம்ப ஈஸியாக போயிடும்.
சரி, ஈஸியா போயிடும். நிச்சயமா அந்த கன்னிராசிக்கான இந்த மூன்று பெயர்ச்சிகளுக்கான பலன் இந்த கன்னிராசிக்கு என்ன நிகழப்போகுது, எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இவர்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
பொதுவாக வந்து நான் குரு அப்படின்றது மிதுனத்தில் உட்காரும்போது தெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அப்போ அது மிதுனத்தில் குரு அமர்ந்தாலே நீங்கள் மீனாட்சி தேவியை ரொம்ப அதிகமாக வழிபாடு பண்ணலாம்.
ம்.
மீனாட்சி அம்மனை கும்பிட கும்பிட கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்வியல் மாற்றங்கள் அடிக்கடி இந்த வருஷங்களில் நடக்கும். பொதுவாக மீனாட்சியினுடைய மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரணும். பச்சை நிறத்திலான பொருட்களை தானம் தர்மமாக கொடுக்கணும். காய்கறி இந்த மாதிரி கீரைகளை பசுவுக்கு தானமாக கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சாலே இந்த பெயர்ச்சிகளுடைய தாக்கத்திலிருந்து நம்ம வெளியில் வரலாம்.
ம்.
பொதுவாக பன்னெண்டுல கேது சூரியனுடைய வீட்டில் இருக்கும்போது அது நெருப்பு ராசியினுடைய அமைப்பில் போய் கேது உட்கார்றதுனால எந்த கோவில் சென்றாலும் அந்த கோவிலுக்கு தீபத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருள்களை வாங்கி கொடுக்கறது, என்ன அந்த மாதிரி திரி இந்த மாதிரி பொருள்களை வாங்கி கொடுக்கறது, அணையா விளக்கு வாங்கி சிவன் கோவிலுக்கு கொடுக்கறது, இதெல்லாமே கன்னி ராசிக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுக்கும்.
ம். இந்த பெயர்ச்சிகளுக்கு அப்புறமா பயத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசினா அது கன்னி ராசியும் கூட. ஸோ அவர்கள் எதுலெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். அவர்களுக்கான ஒரு எளிமையான பரிகாரமும் சொன்னீங்க. நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.